அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்டிகல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆர்டிகல்ஸ்னாவே நம்ம ஞாப நம்ம மனசில் ஞாபகம் வர்றது என்னென்னா a and the. So a எங்கே பயன்படுத்தணும், ஆன் எங்கே பயன்படுத்தணும், தி எங்கே பயன்படுத்தணும், இதை மட்டும் தான் நம்ம அதிகமாக யோசிப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி அது? She became dash the principal of the school. She became dash principal of the school அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பிரின்சிபால் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு முன்னாடி நம்ம என்ன ஆர்டிக்கிள் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய பேர் போட்ட ஆன்சர் என்ன, தி அப்படின்ற ஒரு ஆன்சர் தான் போட்டோம். ஆனால் இந்த இடத்துக்கு கரெக்டான பதில் என்ன, நோ ஆர்டிக்கல் தான் பதில். சரிங்களா? ஏன் இந்த இடத்துல நோ ஆர்டிக்கல் வரணும், எங்கெல்லாம் ஏ அண்ட் the பயன்படுத்தலாம்ன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே நீங்கள் ஏ எங்கே வரும், ஆன் எங்கே வரும், தி எப்படி எங்கே வரும் அப்படின்னு யோசிக்காதீங்க. எடுத்த உடனே ஆர்டிக்கல் எங்கே வராதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆர்டிக்கல் எங்கே வராதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே தி ஒரே ஒரு மெத்தட் தான். ஒரு அஞ்சு பாயிண்ட் நம்ம மட்டும் தீக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏ அண்ட்க்கு பாயிண்ட்டே நம்மளுக்கு தேவையில்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு நோ ஆர்டிக்கல், அதாவது ஆர்டிக்கல் எங்கே வரவே வராதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து தி எங்கே வரும்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஏ அண்ட் எங்கே பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா மெத்தடை ரிவர்ஸில் கொண்டு போகிறேன் நான். ரிவர்ஸில் போனாலும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வாங்க எங்கே ஆர்டிக்கல் பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் நவுன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நவுன்னா என்னது? Naming word. அதில் ப்ராப்பர் நவுன்னா என்னது? ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆளையோ இல்லை ஒரு இடத்தையோ ஒரு பொருளையோ சொல்கிறது தான் என்னதுன்னா ப்ராப்பர் நவுன் சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டால் Karthik அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ Karthik வார்த்தை ப்ராப்பர் நவுன். Karthik முன்னாடி எந்த ஆர்டிக்கலுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. சென்னை, சென்னைக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணக்கூடாது? ப்ராப்பர் நவுன். சென்னைன்றது ஒரு ப்ராப்பர் நவுன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எந்த விதமான ஆர்டிகல்ஸுமே பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா she visited the Paris அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாரிஸ்ன்றது ஒரு ப்ராப்பர் நவுன். ப்ராப்பர் நவுனுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணக்கூடாது? எந்த ஆர்டிக்கலுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது we respect the Mahatma Gandhi. Mahatma காந்தின்றது ஒரு ப்ராப்பர் நவுன், ஒரு ஆளை கரெக்டாக பர்டிகுலராக ஒரு ஆளை குறிக்கிற ஒரு வார்த்தை. So we should not use any article before Mahatma Gandhi. இதுக்கு சில எக்ஸப்ஷனல் இருக்குன்னு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இதுக்குன்னு இல்லைங்க, நான் எல்லா பாயிண்ட்டுக்குமே நான் எக்ஸப்ஷனல் கொடுத்துருக்கேன். அதான் விதிவிலக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? விதிவிலக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த விதிவிலக்கெல்லாம் ஒரே பாயிண்டில் சொல்லிக்கலாம். என்னென்னா அந்த, இந்த அப்படின்னு ஒரு மீனிங் வரும் இல்லைங்களா? இப்போ எடுத்துக்கிட்டால் நான் பார்த்த அந்த கார்த்தி இது இல்லை, அப்போ என் கூட நல்லா பழகினான், இப்போ இந்த கார்த்தி வேறு மாதிரி இருக்கான் அப்படின்னு ஒரு ஆளை பார்த்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த Karthik முன்னாடி இந்த கார்த்தி, அந்த Karthik அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து தி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். ஏன் எக்ஸாம்பிளுக்கு என் பேரையே சொன்னேன்னா, இன்றைக்கி எங்கள் டென்த்து ஸ்டூடெண்ட் சொன்னாங்க. ஏன்னா அதே குழந்தைங்களுக்கு தான் நான் நைன்த்துக்கு போயிருந்தேன்.
அந்த குழந்தைங்க நைன்த்தில் சொல்லும் போது ஒரு மாதிரி இருந்தோம், இப்போ ஒரு மாதிரி இருந்தோன்றதுக்காக சொன்னாங்க. சார் நான் நைன்த்தில் பார்த்தா அந்த இங்கிலீஷ் சார் நீங்கள் இல்லை சார் அப்படின்னாங்க. சரிங்களா? ஏன்னா அப்படியே மாறிட்டீங்க சார், வெறும் டெஸ்ட்டாக வச்சு சாவடிக்கிறீங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அந்த Karthik இல்லை, இந்த Karthik இல்லை, நான் பார்த்த சென்னை இது இல்லை, சென்னை ரொம்ப மாறிடுச்சு, நான் பார்த்த அந்த சென்னை இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த இந்த அந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம தமிழில் பயன்படுத்துகிற சுச்சுவேஷன் வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஆர்டிக்கல் பயன்படுத்தி ஆகிற கட்டாய கட்டாயத்தில் நம்ம என்ன பயன்படுத்தலாம்னா தீன்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். இப்போ இங்கே பாருங்கள், He is the Shakespeare of our time. இந்த காலத்து ஷேக்ஸ்பியர் இவன் தான்ப்பா, இவனை வந்து நம்ம இந்த காலத்து ஷேக்ஸ்பியர்னு சொல்லலாம்ப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த காலத்து ஷேக்ஸ்பியர் அப் அந்த அந்த இந்த அப்படின்ற ஒரு வார்த்தை கொண்டு வந்தோம்னாவே அந்த இடத்துல நம்ம தி என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். எல்லா பாயிண்ட்டுக்குமே நான் எக்ஸப்ஷனல் கொடுத்துருக்கேன், ஆனால் எல்லா பாயிண்ட்டுமே அந்த இந்தன்ற ஒரு மீனிங்கோட தான் வரும். வாங்க நம்ம பார்க்கும்போது நான் நீங்களே தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்கவுண்டபிள் நவுன்ஸ் அப்படி வருது இல்லைங்களா? அன்கவுண்டபிள் நவுன்ஸ்னால் நம்மளால் கவுண்ட் பண்ண முடியாது. இப்போ எடுத்துக்காட்டால் ஒரு தோப்பில் மரம் இருந்துச்சுன்னா எத்தனை மரம் இருக்குன்னு நம்மளால் எண்ண முடியும். அதனால் ட்ரீஸ் அப்படின்றது கவுண்டபிள் நவுன். அதே ஒரு ஜக்கில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை கொண்டு வந்து இதில் எத்தனை தண்ணி இருக்குது நம்மளால் இது பண்ண முடியுமா? முடியாது, எண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு கப்பில் ஒரு சர்க்கரை கொண்டு வந்து அந்த சர்க்கரையை நம்மளால் கவுண்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அந்த சர்க்கரைன்றது அன்கவுண்டபிள் நவுன், தண்ணின்றது அன்கவுண்டபிள் நவுன், கவுண்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நவுன்ஸுக்கு முன்னாடியும் நம்ம எந்த விதமான ஆர்டிக்கலுமே பயன்படுத்தக்கூடாது. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா he gave me a water அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாட்டர்ன்றது என்னது? Uncountable noun. So அதுக்கு முன்னாடி we should not use article. அடுத்து we need the information அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன்றதும் பார்த்தீங்கன்னா அன்கவுண்டபிள் நவுன். ஸோ அன்கவுண்டபிள் நவுனுக்கு முன்னாடி we should not use any article. Furniture, information இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்கவுண்டபிள் நவுனில் தான் எடுத்துக்கணும், நம்ம கவுண்டபிள் நவுனில் எடுத்துக்கூடாது. இதுக்கு எக்ஸப்ஷனல் சேம் அதே தான், நீ கொடுத்த அந்த விஷயம் அந்த தகவல் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த இந்தன்ட்டு வரும்போது நம்ம த என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூரல் கவுண்டபிள் நவுன்ஸ் வருது இல்லைங்களா? கவுண்டபிள் நவுனே ஆனால் எதில் வந்துருச்சு? ப்ளூரல்ஸ் வந்துருச்சு. சரிங்களா? ஒன்று வந்துச்சுன்னா சிங்குலர், நிறைய வந்துச்சுன்னா ப்ளூரல்ஸ். ஸோ கவுண்டபிள் நவுன் தான் ப்ளூரலில் வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி நம்ம எந்த விதமான ஆர்டிக்கலும் பயன்படுத்த மாட்டோம். இப்போ ஆப்பிள்ஸ் ஆர் ஹெல்த்தி ஜென்ரலாக ஒரு உண்மையை சொல்ல வர விஷயம். ஸோ உண்மையை சொல்ல வர விஷயத்துக்கு முன்னாடி நம்ம எந்த விதமான ஆர்டிக்கலுமே நம்ம சொல்ல யூஸ் பண்ணக்கூடாது. The teachers work hard, டீச்சர்னாவே work out பண்ணுற அவுட் ஒர்க் பண்ணுறவங்க தான். ஸோ அந்த இடத்துல முன்னாடி நம்ம தன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. இப்போ எக்ஸப்ஷனல் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதே தான். நேற்று கொடுத்த இல்லையா அந்த ஆப்பிள் எல்லாம் கெட்டு போயிடுச்சு, நேற்று நீ கொடுத்த அந்த ஆப்பிள் எல்லாம் கெட்டு போயிடுச்சு. ஸோ அந்த ஆப்பிள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம த பயன்படுத்தலாம். எங்கள் பசங்க சொன்ன மாதிரி நைன்த்தில் வந்த இங்கிலீஷ் சார் நீங்கள் இல்லை சார், அப்படியே ஆள் மாறிட்டீங்க, அந்த சாரே நீங்கள் இல்லை அப்படின்னும் போது ஸோ டீச்சர் முன்னாடி நம்ம என்ன பயன்படுத்துறதில்ல, ஆர்டிக்கல் பயன்படுத்துறதில்ல. பட் அந்த இந்தன்ற ஒரு மீனிங் வரும்போது நம்ம த கொண்டு வந்தாச்சு.
The teachers of the school are very talented. இந்த பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்கள், அந்த இந்த பள்ளியில் வேலை செய்யும் அந்த ஆசிரியர்கள் ரொம்ப டேலண்டட். ஸோ அந்த ஆசிரியர்கள் அப்படின்னும் போது நம்ம த பயன்படுத்துகிறோம். அடுத்தது அப்ட்ராக்ட் நவுன்ஸ். அப்ட்ராக்ட் நவுன்ஸ்னால் என்னது? நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா தொட முடியாது, என்னென்னா ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும், டச் பண்ண முடியாது, வேறு எதுவுமே நம்மளால் ஃபீல் இது பண்ண முடியாது. ஆனால் ஃபீல் பண்ணலாம். இப்போ எடுத்துக்காட்டால் அங்க்ரி அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கலாம். நான் பசியாக இருக்கேன். என் பசியை வந்து நீங்களாக பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ பார்க்கவும் முடியாது. தொட்டு பார்க்க முடியுமா? தொட்டு பார்க்கவும் முடியாது. ஆனால் என் முகத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? ஃபீல் பண்ணலாம். ஓ, பசியாக தான் இருக்கான் அப்படின்னு ஃபீல் பண்ண முடியும். ஸோ எது எதெல்லாம் அந்த மாதிரி இருக்கோ அது எல்லாமே அப்ட்ராக்ட் நவுன்ஸ். அந்த மாதிரியான அப்ட்ராக்ட் நவுன்ஸுக்கு முன்னாடி நம்ம எந்த ஆர்டிக்கலுமே பயன்படுத்தக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா the love is important அப்படியெல்லாம் இல்லை, love is important. He has a courage. தைரியம், தைரியம்ன்றது நம்மளால் பார்க்க, அதாவது தொட்டு பார்க்க முடியாது. சும்மா நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும். ஆள் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வான்டா, தைரியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷனல் சேம் அதே லாஜிக் தான். இது வந்து என் ஒய்ஃப் சொன்ன டயலாக் நான் ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா அவங்கன்னா எங்கள் குழந்தைங்க சொன்ன மாதிரி அதே டயலாக் தான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஹஸ்பண்ட் நீங்கள் இல்லை அப்படின்றாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ நீங்கள் எனக்கு காட்டின அன்பு இப்போ காட்டுறது இல்லை அப்படின்லாம் சண்டை போடுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம the love அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் காட்டின அந்த love, the love you showed me before four years, இப்போ வந்து அது காணாமல் போயிருச்சு. ஹேஸ் இன் பீன் வேனிஷ்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஹேஸ் பீன் வேனிஷ்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த காதல், அந்த லவ், அந்த மாதிரி தைரியம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த இந்தன்ட்டு வரும்போது நம்ம த யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீல்ஸு. சாப்பாட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஆர்டிக்கிளுமே பயன்படுத்தக்கூடாது. ஐ ஹேட் பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதான், I have lunch அவ்வளோதான் வருமே தவிர எந்த ஆர்டிக்கிளுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இதுக்கு அந்த எக்ஸப்ஷனல் சேம் அதே தான். நம்ம சாப்பிட்டோம் இல்லையா, நேற்று சாப்பிட்டோம் இல்லையா அந்த லஞ்சு, நேற்று சாப்பிட்டோம் இல்லையா அந்த லஞ்சு நல்லாவே இல்லை. சரிங்களா? நேற்று ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு டின்னர் சாப்பிட்டோம் இல்லையா, அந்த டின்னர் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த டின்னர், அந்த லஞ்ச் அப்படின்னு சொல்லும்போது நம்ம த பயன்படுத்துவோம். அடுத்தது லாங்குவேஜஸ்க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணக்கூடாது, எந்த ஆர்டிக்கிளுமே பயன்படுத்தக்கூடாது. She speaks French தான், த ஃப்ரெஞ்சுன்னு சொல்லக்கூடாது. த ஹிந்தின்னு சொல்லக்கூடாது. ஹிந்தி is a beautiful லாங்குவேஜ்னு சொல்லலாம். ஆனால் இங்கேயும் அதே மாதிரி தான். நீ பேசுகிறியே அந்த இங்கிலீஷு, அப்பா கேட்கும் போதெல்லாம் அப்படியே அவ்வளோ டென்ஷன் ஆகுதுன்னு வாங்க இல்லைங்களா? ஸோ அந்த இங்கிலீஷ் இந்த இங்கிலீஷ்னு சொல்லும்போது நம்ம த யூஸ் பண்ணுவோம். The English we learn at school, நம்ம வந்து ஸ்கூலில் கற்றுக்கிற இங்கிலீஷும் is different from spoken English. நம்ம ஸ்கூலில் கற்றுக்கிற அந்த இங்கிலீஷ் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ்லேருந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸு, கேம்ஸு, இதுக்கு முன்னாடி அதாவது இப்போ கிரிக்கெட்டு, ஃபுட்பால் இதுக்கு முன்னாடிலாம் நம்ம எந்த விதமான ஆர்டிக்கலுமே பயன்படுத்தக்கூடாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அகாடமிக் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா? இப்போ Tamil, English, maths, science, social, physics, chemistry இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்க்கு முன்னாடி நம்ம எந்த ஆர்டிக்கலுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இங்கேயும் அந்த கம்பேரிஷன் நடக்கும் இல்லைங்களா? ஏ லாஸ்ட் இயர் நடத்தினார் இல்லையா அந்த ஃபிசிக்ஸ் சார், அந்த ஃபிசிக்ஸ் மாதிரி இந்த ஃபிசிக்ஸ் இல்லைடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஃபிசிக்ஸ் மாதிரி இந்த ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம த ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்ஸு, சீசன்ஸு, டேஸ் முன்னாடி நம்ம எந்த விதமான ஆர்டிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஜனவரி, பிப்ரவரிக்கு முன்னாடியெல்லாம் எந்த ஆர்டிக்கலுமே வராது. I love winter, we will meet on Monday, on the Monday, on a Monday அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. இங்கேயும் சேம் அந்த எக்ஸெப்ஷனாகவே நம்ம சொன்ன ஒரே பாயிண்ட்டை திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதுதான் இருக்காங்க. அந்த வின்டர் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துச்சு இல்லையா, அந்த வின்டர் ரொம்ப கோல்டாக இருந்துச்சுப்பா. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த வின்டர், அந்த வின்டர் ரொம்ப கோல்டாக இருந்துச்சுன்னு சொல்லும்போது த வின்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இந்த ரிலேஷன்ஸ்க்கு முன்னாடி uncle, aunt, grandpa, grandfather இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த ரிலேஷன்ஸ் வேர்ட்ஸுக்கு முன்னாடி நம்ம எந்த ஆர்டிக்கலுமே பயன்படுத்தக்கூடாது. Uncle John is coming, the Uncle John சொல்லக்கூடாது. Doctor Smith is famous, the டாக்டர்னு சொல்லக்கூடாது. எக்ஸப்ஷனல் நீங்களே பாருங்கள், கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். நேற்று பார்த்து இல்லையா அந்த டாக்டர் வந்து என்னுடைய மாமா, நேற்று நீ பார்த்த அந்த டாக்டர் என் மாமான்னு சொல்லும்போது த டாக்டர்னு வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது காமன் ப்ரைஸஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? காமன் ப்ரைஸஸ்னால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க, படிக்க போகிறாங்க, ஸ்கூலுக்கு படிக்க போகிறாங்க. இது வந்து நார்மலான விஷயம். இந்த இடத்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஸ்டூடெண்ட்ஸ் கோ டு ஸ்கூல், அந்த இடத்துல த ஸ்கூல்னு சொல்லக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ் கோ டு ஸ்கூல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே இப்போ எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு என்னை பார்க்க வராரு ஸ்கூலுக்கு. அவர் வந்து ரெகுலராக அந்த வேலைக்காக வரதில்லை, சரிங்களா? திடீர்னு என்னை பார்க்கறதுக்கு அக்கேஷ்னலாக வராரு இல்லைங்களா? ஸோ அப்போ சொல்லும்போது எங்கே போகிறீங்கன்னும் போது is going to the school அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்பப்பெல்லாம் இப்போ அப்படி சர்ச்சும் எடுத்துக்கலாம், சர்ச்சு, டெம்பிள் இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்காக போவோம். They go to temple to pray the God அப்படின்னு சொல்லும்போது they go to temple தான், they go to the temple நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் வேறு ஏதாவது அதனுடைய பர்பஸ் இல்லாமல் வேறு ஏதாவது பண்ண பண்ணுறதுக்காக போவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ மட்டும்தான் நம்ம த பயன்படுத்தணும். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் நம்ம ஆர்டிகல்ஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஆர்டிகல்ஸ் எங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பதினோரு நிமிஷம் நான் கிட்டத்தட்ட பதினோரு நிமிஷம் அதை பற்றி சொல்லியிருக்கேன். மீதி இருக்கிற விஷயத்தை நம்மளால் ஒரே நிமிஷத்தில் முடிக்க முடியும். இப்போ ஆர்டிக்கல் பயன்படுத்தக்கூடாத இடங்கள் நம்ம பார்த்தாச்சு. இப்போ தி எங்கே பயன்படுத்தணுன்ட்டு யோசிச்சுக்கோங்க. அஞ்சே அஞ்சு விஷயம் மட்டும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, உலகத்தில் அது ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ எடுத்துக்காட்டால் இந்திய பெருங்கடல் எத்தனை இருக்குது? ஒன்று தான் இருக்குது. பசிபிக் பெருங்கடல் எத்தனை இருக்குது? ஒன்று தான் இருக்குது. தாஜ்மஹால் எத்தனை இருக்குது? ஒன்று தான் இருக்குது. காவிரி ரிவர் எத்தனை இருக்குது? ஒன்று தான் இருக்குது. நம்ம வந்து நிறைய பாயிண்ட்ஸ் படிப்போம். Before the historical monuments, before the seas and oceans, before the rivers அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அப்படிலாம் எதுவுமே ஞாபகம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று தான் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி தி பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு எங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தி எங்கே பயன்படுத்தணும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்குன்னா அதுக்கு முன்னாடி தி பயன்படுத்திக்கோங்க. செகண்ட் விஷயம், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இந்த அப்படின்ற ஒரு மீனிங் வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நம்ம த பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது கார்டினல் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? என்னென்ன இந்த ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒன் டூ த்ரீன்னு சொல்லாமல் த ஃபஸ்ட்டு, ச the second, third, ஃபோர்த்துன்னு வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி த பயன்படுத்துங்க. அடுத்தது ஒரு டைமே லாங் டைமாக மென்ஷன் பண்ணுற மாதிரி வரும் இல்லைங்களா? லாங் டைமாக மென்ஷன் பண்ண வரும்போது நம்ம த பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ இங்கே டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு பாயிண்ட்டும் தனியாக கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. த வந்து நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், பிஃபோர் யூனிக் அண்டு ஸ்பெஷல் திங்ஸ்ன்றாங்க. யூனிக்னா என்னது? இப்போ சன், எத்தனை சன் தான் இருக்குது? ஒரு சன் தான் இருக்குது. நமக்கு நீங்கள் பொதுவாக சயின்ஸ்குள்ளே போயிட்டு சயின்ஸுக்குள்ளே முக்கியமாக இத்தனை சன்ஸ் இருக்குது, இத்தனை ஸ்டார்ஸ் இருக்குது அப்படிலாம் போயிடாதீங்க. நமக்கு எத்தனை சன் இருக்குன்னா ஒன்று தான் இருக்குது. ஸோ ஒன்றுனா முன்னாடி த பயன்படுத்திக்கோங்க. ஈஸ்ட்டு, நமக்கு எத்தனை கிழக்கு திசை இருக்குது? ஒரே ஒரு கிழக்கு திசை தான் இருக்குது. எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் அதுதான் கிழக்கு. ஸோ கிழக்குக்கு முன்னாடி நம்ம த பயன்படுத்திக்கோங்க. நாலு திசைக்கு முன்னாடி நம்ம த பயன்படுத்திக்கலாம். அடுத்து மூன். மூன் எத்தனை மூன் நமக்கு இருக்குது? ஒரே ஒரு மூன் தான் இருக்குது. So the moon. President of India, எத்தனை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா நமக்கு இருக்கார்? ஒருத்தர் தான் இருக்கார். ஸோ அதுக்கு முன்னாடி த பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஈஃபில் டவர். ஈஃபில் டவர் எத்தனை ஈஃபில் டவர் இருக்குது? ஒன்று தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி த பயன்படுத்திக்கோங்க. இப்படி ஈஸியாக குழந்தைங்கிட்ட நான் சொல்லும்போது இப்படி தான் சொன்னேன். உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்குன்னா அதுக்கு முன்னாடி என்ன போட்டுக்கோ, த போட்டுக்கோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் இப்போ நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அத்தனை பாயிண்ட்ஸ் பார்த்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா அதே லாஜிக் தான் வரப்போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மென்ஷன் பண்ண விஷயத்தை திரும்ப ஒரு டைம் மென்ஷன் பண்ண வரும்போது சேம் அந்த அந்த இந்தன்ற ஒரு மீனிங் வரும் பாருங்கள். I saw a dog in the park. நான் ஒரு நாயை பார்க்கில் பார்த்தேன். ஸோ அங்கே வந்து ஏ டாக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. The dog was very friendly. அந்த நாய் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் வரும்போது ஆ டாக் அப்படின்னாங்க. திரும்ப வரும்போது அந்த நாய் அந்த நாய் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுன்னு சொல்லும் போது த டாக்குன்னு மாறிடுச்சு. அடுத்தது சூப்பர்லேட்டிவ் டிகிரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இஎஸ்டி வந்தாவே நம்ம என்ன போட்டுக்குவோம்? முன்னாடி த போட்டுக்குவோம். ஏன்னா நம்ம சூப்பர்லேட்டிவ் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் நடத்தும் போது சூப்பர்லேட்டிவ் டிகிரியில் அந்த அப்ஜெக்டிவ்க்கு முன்னாடி என்ன போடுவோம்? ஒன்று த போட்டுருவோம், இல்லைனா ஒன் ஆஃப் the அப்படின்னு போட்டுருவோம். ஸோ சூப்பர்லேட்டிவ் டிகிரி வந்தாவே அங்கே த வந்துடும். Is the best player. அடுத்து before the ordinal number. Sorry, நான் கார்டினல் நம்பர்னு சொல்லிட்டேன். ஆர்டினல் நம்பர் அந்த ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்துன்றலாம் வருது இல்லைங்களா? ஸோ அந்த வார்த்தைகளுக்கு முன்னாடி நம்ம த போட்டுக்கிறோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிக் திங்ஸ், நேச்சுரல், இது எல்லாமே ஒன்றுமே இல்லைங்க. உலகத்தில் ஒன்றே ஒன்று, அவ்வளோதான். இமாலயா எத்தனை இமாலயா இருக்குது? ஒன்று தான் இருக்குது. பசிபிக் ஓஷன் ஒன்று தான் இருக்குது. கேஞ்சஸ் ஒன்று தான் இருக்குது. சகாரா டெசர்ட் ஒன்று தான் இருக்குது. யுனைடெட் கிங்டம், இது பாருங்கள், ஒரு குரூப் ஆஃப் கண்ட்ரியை ரெஃபர் பண்ணும்போது, சரிங்களா? குரூப் ஆஃப் கன் யுனைடெட் கிங்டம்னா இங்கிலாந்தை மட்டும் குறிக்க போகிறதில்ல. அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ்னால் ஒரே ஒரு தீவை மட்டும் குறிக்க போகிறதில்ல. ஒரு குரூப் ஆஃப், அந்த குரூப் ஆஃப் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முன்னாடி என்ன பயன்படுத்துகிறோம்னா த பயன்படுத்துகிறோம். தாஜ்மஹால், த தாஜ்மஹால் உலகத்தில் ஒன்று தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் முன்னாடி நம்ம த பயன்படுத்தணும். பியானோ, வயலின், கிட்டார் இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம முன்னாடி த பயன்படுத்தலாம். அடுத்து ஃபேமஸான புக்ஸ், நியூஸ் பேப்பர். நியூஸ் பேப்பர்லாம் நீங்கள் ஒன்றுமே யோசிக்க வேண்டாம். எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் பேரே பாருங்கள், வெறும் இந்துன்ட்டு வராது, த இந்துன்ட்டு தான் வரும். வெறும் டெக்கான் கிரானிக்கல்ஸ்னு வராது, த டெக்கான் கிரானிக்கல்ஸ் அப்படின்னு தான் வரும். ஸோ நியூஸ் பேப்பர் முன்னாடி ஆட்டோமேட்டிக்காக என்ன வார்த்தை வந்துடுது? தன்ற வார்த்தை வந்துடும். ஸோ அதை பற்றி நம்ம பயப்படவே தேவையில்லை. அந்த பேரை பற்றி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ஸு, தேட்டர்ஸு, மியூசியம்ஸ், ஃபேமஸான ஹோட்டல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ தாஜ் ஹோட்டல் மும்பை ஒன்று தான் இருக்குது, சரிங்களா? அடுத்து மியூசியம் பேர், சினிமாஸ் பேர், இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நம்ம த பயன்படுத்திக்கணும். அடுத்து குரூப் ஆஃப் பீப்புள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏவுக்கும் ஆனுக்கும் என்ன அர்த்தம்னா ஒரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏனாவே என்னது? ஒரு. I have a pen, என்கிட்ட ஒரு பேனாக இருக்குது. I have an orange, என்கிட்ட ஒரு ஆரஞ்சு இருக்குது. ஸோ ஏ ஆன்னாவே ஒரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல குரூப்பை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம ஏஓ ஆனோ பயன்படுத்த முடியாது. மீதி இருக்கிறது என்ன தான்? தி தான் இருக்குது. ஸோ the தான் பயன்படுத்தி ஆகணும். அடுத்து ஃபேமஸான ஷிப்ஸு, ட்ரெயின்ஸு, ஏரோப்ளான்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பயன்படுத்துகிறோம்னா தி நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது எல்லாமே அந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த லாஜிக்குள்ளே இதெல்லாம் வந்துடும். நீங்கள் வந்து ரொம்ப இதுக்கெல்லாம் நான் பாயிண்ட்ஸே அதிகமாக எடுக்கல, அஞ்சே அஞ்சு பாயிண்ட் எழுதி போட்டு இதெல்லாம் வந்துச்சுன்னா முன்னாடி என்ன போட்டுக்கோ, த போட்டுக்கோ அப்படின்னு நான் சொல்லியாச்சு. இப்போ அந்த புக்கில் இருந்ததுனால உங்களுக்கு இவ்வளோ ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்குது. அதான் டைரக்ஷன் சொன்னோம் இல்லைங்களா? நாலு டைரக்ஷன் எங்கே எங்கேருந்து பார்த்தாலும் இதுதான் ஈஸ்ட்டு, இதுதான் வெஸ்ட்டு, இதுதான் சவுத் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா? ஒரே ஒரு டைரக்ஷன் தான் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம த போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதான் இன் the morning duration கொஞ்சம் லாங்காக இருக்குது இல்லைங்களா? இப்போ மார்னிங்கும் லாங்காக இருக்கும், ஈவினிங்கும் லாங்காக இருக்கும், ஆஃப்டர்நூனும் லாங்காக இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிட் நைட்டு, டான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன போடணும்னா எதுவுமே போடக்கூடாது, சரிங்களா? நைட்டு, மிட் நைட்டு, டான் இதுக்கு மூணுக்கும் முன்னாடி நம்ம என்ன போடக்கூடாது, எந்த ஆர்டிக்கலுமே நம்ம போட மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸே வராதுன்னு பார்த்தோம். ஆர்டிகல்ஸ் வர இடத்த அஞ்சு விஷயமா மட்டும் பார்த்தோம், சரிங்களா? நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் பார்த்த மாதிரி கிட்டத்தட்ட பதினாலு பாயிண்ட்ஸ் பார்த்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஆனாலும் நம்ம வந்து எத்தனை தான் மென்ஷன் பண்ணோம், அஞ்சே அஞ்சு தான். ஃபஸ்ட்டு உலகத்தில் ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா, செகண்டு அந்த இந்தன்ட்டு ஒரு மீனிங் வந்துச்சுன்னா, மூணு அந்த கார்டினல் நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படிலாம் வருது இல்லைங்களா, அது வந்துச்சுன்னா, அடுத்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா, சரிங்களா, டியூரேஷன் லாங்காக வருதா, சரிங்களா, இந்த மாதிரி இந்த அஞ்சே அஞ்சு இடத்துல மட்டும் தான் நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கிறோம்னா த பயன்படுத்தியிருக்கோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இப்போ நோ ஆர்டிக்கல், ஆர்டிக்கல் வராத இடமும் பார்த்தாச்சு, ஆர்டிக்கலில் த வர வேண்டிய இடமும் பார்த்தாச்சு. இப்போ இது ரெண்டுமே நம்மளுக்கு சூட் ஆகலை அப்படின்னா நம்ம என்ன தான் போட்டாகணும், ஒன்று ஏ போட்டாகணும், இல்லையா ஆன் போட்டாகணும். ரெண்டில் ஒன்று தான் போட்டாகணும். ஸோ அதை எதை வச்சு முடிவு பண்ணுறோம்னா இங்கிலீஷில் இருக்கிற வவ்வல்ஸ் ஏஇஐஓயு அதை வச்சு நம்ம முடிவு பண்ண போகிறதில்ல. தமிழில் இருக்கிற அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களை வச்சு தான் முடிவு பண்ண போகிறோம். எப்படி சார் அப்படின்னா, இப்போ கீழே பாருங்கள், Rekha is dash M S C graduate. இங்கே வந்து நோ ஆர்டிக்கல் வராது, தீயும் வராதுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ என்னதான் வரப்போகுது, வந்தால் ஏ வரணும் இல்லையா ஆன் வரணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா டேஷ்க்கு அடுத்து வர வார்த்தையை தமிழில் எழுதுங்க. இப்போ டேஷ்க்கு அடுத்த வர வார்த்தையை தமிழ் எழுதும் போது என்ன வருது, எம்எஸ்சி. ஸோ இந்த ஸ்டார்ட் பண்ணுற எழுத்து தமிழ் உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஆன் போட்டுக்கோங்க. இந்த தமிழ் உயிரெழுத்து பன்னிரெண்டு இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஏ போட்டுக்கோங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இன்னொன்று பாருங்கள், செகண்டு இந்த இடத்துல பிஎஸ்சி அப்படின்னு கொடுத்துருக்கோமா. ஸோ பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ் உயிரெழுத்து இல்லை, அதனால் இதுக்கு முன்னாடி என்ன போட்டுக்கிறோம், ஏ போட்டுக்கிறோம். சேம் அதே லாஜிக் தான். எல்ஐசி ஏஜென்ட் எல்லுன்னு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்தில் ஆரம்பிக்குது, ஸோ ஆன். யூனிவர்சிட்டின்னு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்தில் ஆரம்பிக்கலை, ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி என்ன போட்டுக்கிறோம், ஏ. அம்பர்லான்ட்டு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்தில் ஆரம்பிக்குது, ஸோ ஆன். பன் ஐட் அப்படின்னு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்தில் ஆரம்பிக்கலை, ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி ஏ போட்டுக்கிறோம். இது லாஜிக் புரியுதுங்களா உங்களுக்கு? ஆரஞ்சு சேம் அதே மாதிரி தான் தமிழ் உயிரெழுத்து, ஸோ ஆன். லிட்டர்னு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்து வரல, அதனால் என்னதுன்னா ஏ போட்டுக்கிறோம். ஆர் அப்படின்னு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்தில் ஆரம்பிக்குது, ஸோ ஆன் போட்டுக்கிறோம். யூனிஃபார்ம்னு எழுதும் போது தமிழ் உயிரெழுத்து வரல, ஸோ ஏ போட்டுக்கிறோம். உண்மையாகவே இந்த மெத்தட் நீங்கள் வந்து பிஜிடிஆர்பி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஆர்டிக்கல் எங்கெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு லிஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்க, எங்கெல்லாம் ஆர்டிக்கல் வராதுன்னு முடிவு பண்ணுறோம். அடுத்தது த எங்கே பயன்படுத்தணும், அதாவது டெஃபினட் ஆர்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது எங்கே பயன்படுத்தணும்னு சொல்லி பாருங்கள். நான் பாயிண்ட்டு தான் பதினாலு கொடுத்துருக்கேனே தவிர அஞ்சே அஞ்சு விஷயத்தில் அதை அடக்கிடலாம், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து த யூஸ் பண்ணியாச்சு. இப்போ தேமும் அந்த இடத்துல வராதுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். அப்படின்னா மீதி என்ன தான் வரணும், ஏ வரணும் இல்லையா ஆன் வரணும். இப்போ எங்கெல்லாம் ஏ வரணும் எங்கெல்லாம் ஆன் வரணும்ன்றதை த அந்த டேஷ்க்கு அடுத்த வர வார்த்தையை தமிழில் எழுதுங்க. தமிழ் உயிரெழுத்தில் ஆரம்பிச்சதுன்னா ஆன் வரணும், தமிழ் உயிரெழுத்தை தவிர வேறு ஏதாவது எழுத்தில் ஆரம்பிச்சதுன்னா ஏ வரணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கேள்விக்கு ஆன்சர் உங்களால் கரெக்டாக எழுத முடியும், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.